Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா மாடம்பாக்கம், ஈஸ்ட் தாம்பரத்தில் மாடம்பாக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். டெட் அண்ட் ஸ்ட்ரீட்டு, ஒரு 20 feet road, under ground EB பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த இபி போஸ்ட் அது மாதிரி எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா இபி போஸ்ட்டே கிடையாது. அண்டர் கிரவுண்டு இபி பண்ணியிருப்பாங்க. ட்ரைனேஜ் இன்னும் இங்கே வரல. ரொம்ப அழகான ஒரு வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வீடு வந்து வெளிலேருந்து பார்த்தா வீடு வந்து அவ்வளோவா தெரியாது. அழகாக வந்து அவர் வந்து நிறைய ஷீட்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா வந்து கவர் பண்ணியிருக்காரு. இதுதான் அந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இதுதான் நார்த் ஃபேஸிங் வீடு. உள்ளே நம்ம போகலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். ஒரு லக்ஸரியான ஒரு ஃபினிஷிங் பண்ணியிருக்காரு. ஒரு லக்ஸரி ஃபினிஷிங் பண்ணியிருக்காரு வீட்டு உள்ள. ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா அந்த வீடு வந்து பார்த்தா வந்து என்ன ஒரு நார்மல் வீடு அப்படி தான் தெரியுது. உள்ளே வந்து ஹோம் ஆட்டோமேஷன் நல்லா பண்ணியிருக்காரு. வீட்டுக்கு வந்து நிறைய வந்து ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காரு. வீடு ரொம்ப டிசைன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு 3 கார் வந்து பார்க் பண்ணலாம். இங்கே இந்த சைடில் வந்து 2 கார் பார்க் பண்ணலாம். சுற்றி வந்து பாருங்கள், 7 சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காரு. ஃபுல்லாக ஷீட் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு. செலவை விட ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து நல்லாயிருக்கு வீடுன்னு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. சுற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த பக்கம் ஒரு கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து ஆல்ரெடி அவங்களே வந்து ஒரு கார் நிறுத்திருக்காங்க. கார் அதுக்கப்புறம் 2 வீலர் பார்க்கிங் வந்து இருக்குது. இந்த பக்கம் கார், அந்த பக்கம் 2 வீலர் பார்க்கிங் இருக்குது. சுற்றி நம்ம ஒரு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம இந்த சைடில் இங்கே வந்துட்டு கார்டனுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மொட்டை மாடியில் சூப்பரான ஒரு கார்டன் பண்ணியிருக்காரு. அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன கார்டன் வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஆள் போகிற மாதிரி கொஞ்சம் வழி இருக்குது. காற்று வசதியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து இபி மீட்ரு. இபி பர்சன் வந்து டைரெக்டாகவே இங்கே வந்து ரீடிங் நோட் பண்ணிட்டு போகலாம். அவர் ஏறி பார்க்குறதுக்காகவே ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. யாருக்குமே வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு அழகாக வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மழை பெஞ்சு தண்ணி வந்து அந்த செம்மண் வந்து உள்ளங்க வந்து அடிச்சிட்டு வரக்கூடாதுங்க ஒரு ஸ்டெப்பும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு 2 in 1 மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஸ்டெப்பு ப்ளஸ் வந்து இபி பர்சன் வந்து உள்ளே வந்து ரீடிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து வாட்டர் மழை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சேஃபாக பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். வீட்டை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
சைட்லேயும் நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி வந்து சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கே மெயின் டோர் பக்கத்தில் இருக்கிற கேமரா வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குது. அதாவது இப்போ ஒரு பர்சன் உள்ளே வராங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் வெளியில் இருந்தாலும் வாய்ஸ்லேயே நீங்கள் வந்து வாய்ஸ் கமாண்ட் வந்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. சுற்றி நம்ம எப்பவுமே செட் பேக் எல்லா வீட்லையுமே காமிப்போம். இந்த இடம் வந்து இந்த டோர் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு முக்கியமான ஒரு ரூமுக்கான ஒரு டோர் இது. நான் திருப்பி உங்களுக்கு உள்ளே இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு டோரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வெண்ட்டுக்கு டாய்லெட் இருக்குது. இது வந்து சர்வெண்ட்டுக்கான ஒரு டாய்லெட் ரூம், சர்வெண்ட்டுக்கான டாய்லெட் அது. இந்த பக்கம் ஒரு சர்வெண்ட்டுக்கு பாத்ரூமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஸ் பர் வாஸ்து பிரகாரம் அவங்க வந்து கீழே எதுவும் வைக்காமல் மேலே மட்டும் வந்து சிசிடிவி கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட சர்வர் வச்சுருக்காங்க. 43 டேஸ்க்கு வந்து மெமரி வந்து இருக்கும். இது நீங்கள் பாத்ரூமாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து செட் பேக்கை ஃபுல்லாக வந்து மெஷ் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்டு அதுக்கு மேலே மெஷ் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் வந்து எந்த ஒரு டஸ்ட்டு, ஒரு சின்ன வந்து மரத்தோட இலை இல்லாமல் அந்தளவுக்கு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பின் பக்கத்தில் வந்து துணி காய போடுறதுக்கு கொடி இருக்குது. அடுத்தது இந்த டோர் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஜன்னல், ஃபிக்ஸ்டு ஜன்னல், ஒரு கிளாஸு, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸு. நான் இதுக்கு உள்ளேருந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ரெண்டு டோரையும் நான் வந்து உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பின்னாடி வந்து சர்வெண்ட் உள்ளே வர்றதுக்கு டோர் இருக்குது. இந்த வழியாக கிச்சனுக்கு வந்து சர்வெண்ட் வந்து உள்ளே வரலாம். நான் உள்ளேருந்து நான் காமிக்கிறேன். ரொம்ப சேஃபான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே எல்லா க்ளீனிங் மெட்டீரியலும் இங்கேயே வச்சுக்கலாம். வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் க்ளீனிங் மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் வந்து இங்கேயே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு வெளியிலே வந்து வாஷிங் மிஷின் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த செட் பேக் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் பெயிண்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து இடம் விட்டுருக்காங்க. கேப் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வால் பெயிண்ட் பண்ணுறதுலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வீட்டுக்கு வெளியிலேருந்து காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா மேலே வந்து இந்த ஷீட்லாம் அடிச்சிருக்காங்களா, இது வந்து இப்போ மழை பெஞ்சால் மழை தண்ணி பட்டு பக்கத்து வீட்டில் வந்து விழும். இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும். பட் அதெல்லாம் ஒரு வரக்கூடாதுன்னு அழகாக வந்து ஒரு இது கலெக்ட் பண்ணி பைப் லைனில் வருது. ஃபுல்லாகவே எல்லாமே பைப் லைன். இது மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி பக்கத்து வீட்டில் போய் செதறும், கீழே வந்து பட்டு தெறிக்கும்ன்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு பைப் லைன் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே கார்டனுக்கு வந்துடுது. கரெக்டாக எல்லா பைப் லைனும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி இந்த பைப் லைனில் வருது. இது மொட்டை மாடியிலேருந்து வர பைப்பு. இது வந்து பாருங்கள், இந்த டக்லேருந்து வருது. அப்படியே கலெக்ட் பண்ணி இங்கேருந்து வாழை மரத்தை கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக வந்து அதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்லாம் அடித்ததுக்கப்புறம் அது ஒரு இஷ்யூ இருக்கும், பக்கத்து வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி வரக்கூடாதுன்றதே அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம போகலாம். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் அழகாக நீங்கள் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒரு ஹைலைட் ஒன்று என்ட்ரன்ஸ்லேயே பண்ணியிருக்காரு. சேஃப்டி வீட்டை பொறுத்த வரைக்கும் 100% சேஃப்டி வந்து பண்ணியிருக்காரு. ஏஜ்டு பீப்புள் இருந்தாலும் பயம் இல்லாமல் வீட்டில் இருக்கலாம் அந்தளவுக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு 7 சிசிடிவி கேமரா இருக்குது. பட் அது இல்லாமல் இந்த டோர் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்து பார்க்குறேன். ஏன்னா யார் வீட்லேயுமே கிடையாது. நான் நிறைய வீடு வந்து இது வரைக்கும் ஒரு 2500 ப்ராப்பர்ட்டிஸ் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அதில் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குற ஒரு டோரு. ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எங்கே நான் பார்த்தோன்னே முடிவு பண்ணது எங்கன்னா, பேங்க்கில் லாக்கர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த லாக்கர் உள்ளே போகிறதுக்கு இந்த ரூம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அந்த லாக் வந்து உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து எதுவுமே கிடையாது. வெளியில் வந்து எதுவுமே கிடையாது. லாக்குக்கு எதுவுமே கிடையாது. இது லாக்கே கிடையாது, சும்மா ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. எந்த ஒரு லாக்கு ஒரு ஹேண்ட் பாயிண்ட் கூட கிடையாது, இழுக்கிறதுக்கு எதுக்குமே கிடையாது. இந்த டோர் வந்து நான் உள்ளே போயிட்டு லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து யார் அதை இழுத்தாலும் ஓப்பன் ஆகாது, ஓப்பனே ஆகாது. நானே திறக்கணுன்னா கூட உள்ளேருந்து இப்படி திறக்கலாம். லாக் பண்ணிவிட்டு டபுள் லாக் பண்ணிவிட்டு நான் சாவி போட்டு திறந்தால் மட்டும்தான் திறக்க முடியும். உள்ளே இருக்கிறவங்க ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் இது திறக்கும், வெளியிலேருந்து எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப அழகாக வந்து இது ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்காகவும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இது வந்து இதுவும் ஒரு சேஃப்டி டோர் தான். நல்லா வந்து ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. ஃபுல் வந்து ஸ்டீல், இது மரம் கூட கிடையாது, ஸ்டீலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 23 லாக் கொடுத்துருக்காரு. இது ஒரு லாக்கு, கீழே ஒரு 3 லாக்கு, மேலே இங்கே 2 லாக்கு, அதுக்கப்புறம் மேலேயும் லாக் சொல்லியிருக்காரு பாருங்கள். மேலேயும் லாக் இருக்குது, எல்லா சைடுமே லாக்கு. அதாவது இதை வந்து லாக்கர் ரூம்னே சொல்லலாம். அது மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. 1850 square feet land area. Built up வந்து பார்த்திங்கன்னா 2200 ஸ்கொயர் ஃபீட்டு. ரொம்ப அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு லக்ஸரியான ஒரு வீடு தான் நம்ம வந்து உள்ளே பார்க்க வந்திருக்கோம். அதாவது ஆஸ் it is condition. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே இருக்கும். ப்ளஸ் வந்து என்னென்னா கண்டிஷன், அதாவது அவங்களோட பர்சனல் திங்ஸ் சில இதை எடுத்துருவாங்க. பட் நீங்கள் பார்க்கும்போது கேட்டுக்கலாம், இதெல்லாம் எடுப்பீங்க நீங்கள் கேட்டுக்கலாம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஏன்னா ஒரு அப்ராடில் இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு ஃப்ரெஞ்ச் டைப் பங்களாவில் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நான் நிறைய வந்து சில வீடுகள் போட்டிருப்பேன், ஒரு ஃப்ரெஞ்ச் டைப் பங்களா மாதிரி. அது மாதிரி அந்த மெட்டீரியல் வந்து அவங்க வீட்டை மெயின்டைன் பண்ணிக்கிற விதம் வரைக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே சிட் அவுட் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பார்க்க தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக அந்த ஃபர்னிச்சர்ஸ் டிசைன் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா அழகாக டீ பாயிலேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த லைட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த லைட்டு, சின்ன சின்ன லைட்டு, வெளியில் வந்து கேட் கிட்ட இருக்க மெயின் லைட்டு, இதெல்லாமே வந்து மொபைல்லே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வெளியில் ஊருக்கு போயிட்டீங்க, வீட்டுக்கு வெளியில் வாசலில் லைட் போடணும் அப்படின்னா எல்லாமே ஆப்லேயே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்டு, இதோட லைட் வந்து நான் என்ன சொன்னேன்னா, சார் நான் வீடியோ எடுக்க போகிறேன், கொஞ்சம் லைட் வந்து எனக்கு கொஞ்சம் பவராக வேணும் அப்படின்னு, அதுலேயும் வந்து இந்த ஃபேன் சுவிட்சில் தான் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. பாருங்கள், ஃபேன் சுவிட்சில் அட்ஜஸ்ட் பண்ணோன்னே இந்த லைட் பாருங்கள் ரொம்ப டிம் ஆகிடுச்சு. அட்ஜஸ்ட் பண்ண பாருங்கள், இந்த லைட்டோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, குறையுது. ரொம்ப அழகாக வந்து அதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வேணால் லைட்டாக தான் மைல்டாக எனக்கு வெளிச்சம் இருந்தால் போதும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். லைட்லேயே வந்து ஃபேன் மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது வீட்டுக்கு. ஹால் வந்து அப்படியே வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு டைனிங், 6 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங்கு. ரொம்ப அழகாக வந்து வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹால் ஒரு டைனிங் கீழே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து இது வந்து கிச்சன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸ் ஏரியா கூட ஸ்டோரேஜாக வந்து அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக உள்ளே வந்து இப்படி டோர் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப வெளியில் மெட்டீரியலே தெரியாது, அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டருக்கான கேபின். உள்ளே வந்து 6 ஹவருக்கு வந்து பவர் பேக்கப் போட பண்ணியிருக்காங்க. அப்படி இதில் வந்தீங்கன்னா வீட்டுக்கு ஃபுல்லாகவே இன்டர்நெட் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. பட் இன்டர்நெட் ஒயர்ஸ் கூட வெளியில் தெரியாத மாதிரி அழகாக ஒரு கப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது உள்ள தான் இன்டர்நெட் கனெக்ஷன்ஸே ஃபுல்லாக இருக்குது. அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக வந்து வீடு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹால் பார்த்தோம், டைனிங் பார்த்தோம். அழகாக வந்து ஒரு கீழே வந்து ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். பெட்ரூம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன் நம்ம பார்க்கலாம். பெட்ரூம் உள்ள ரொம்ப அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சின்னதாக அவங்க உள்ளவே வந்து ஒரு பூஜை ரூம் மாதிரியும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாடி மேலே தான் அவங்க மாஸ்டர் பெட்ரூம் யூஸ் பண்ணுறாங்க. அதில் கீழே இருக்கிறது வந்து அழகாக ஒரு பியானோ ஏரியாவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து ஒரு பூஜை ரூமாகவும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எப்படி வேணாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு இந்த ஃபேன் பாருங்கள், ஃபேனே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் ஃபேனு. ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாகவே இது மாதிரி மிஷின் ஏசி போட்டிருக்காங்க. மேலேயும் வந்து ஸ்டோரேஜ் இடம் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்களும் அழகாக அந்த பெட்ரூமை ஏஜ்டு பர்சன் யாராக இருந்தாங்கன்னா கீழே இருக்கிற பெட்ரூமை அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஒரு காமன் பாத்ரூமும் வெளியில் வந்து இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது, பார்க்கலாம். கிச்சன், மாடலர் கிச்சன், ரொம்ப அழகான ஒரு மாடலர் கிச்சன். லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாகவும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் சிம்னி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹேண்ட் எடுத்துகிட்டு போகிறேன் நான், ஆனால் அது அந்தளவுக்கு வந்து ஒரு அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து இந்த கப்போர்ட் நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு மேலே வந்துட்டு ஓவர் ஹெட் டேங்க்குக்கு வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் போட்டிருக்காங்க. அதாவது மேலே வந்து ஓவர் ஹெட் டேங்க் வந்து ஃபில் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் வந்து ஆஃப் ஆயிரும். நம்ம ஊருக்கு போயிட்டாலும் கவலையே இல்லை, எப்பயுமே தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து கிச்சன்லேருந்து வெளில போகிற டோர். ஃபஸ்ட்டு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேஃப்டிக்காக கிரில் கேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிரில் கேட்டு நல்லா அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பூச்சியும் உள்ளே வராது, அந்தளவுக்கு ப்ராப்பராக வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் காமன் பாத்ரூம் இருக்குது இங்கே. வந்து ஒரு வாஷ் பேஷன், அடுத்தது வந்து காமன் பாத்ரூம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுக்குமே வந்து இந்த மெஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. கழட்டுற மாதிரி ஒரு மெஷ்ஷு, காற்று வசதி வரணுன்றதுக்காக. எப்போ தேவையோ அதை கழட்டிட்டு நீங்கள் காற்று உள்ளே வரும். நல்லா அழகாக ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு ரெஸ்ட் ரூம். அது காமன் பாத்ரூம் இருக்குது.
வீடு ஃபுல்லாகவே ஏர் கண்டிஷன். வீடு ஃபுல்லாகவே மொத்தம் வந்து ஒரு எல்லா பெட்ரூம்லையுமே ஏசி இருக்குது. 5 ஏசி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இப்போ ஒரு டோர் பற்றி பேசணும். ஒரு ஸ்பெஷல் ரூம் உள்ள தான் நம்ம போக போகிறோம். இந்த ரூம் தான் ஏவி ரூமு. நம்ம உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குன்ற ரூமு. இது திறந்த உடனே பார்த்தீங்கன்னா சவுண்ட் ப்ரூஃப் ஃபுல்லாகவே இந்த டோரே வந்து பாருங்கள். 1 2 3 4 4 ஸ்டெப் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக உள்ளே வந்து அப்படியே லாக் ஆகிக்கும். உள்ளே வந்தோடனே பாருங்கள், தெரியணுன்றதுக்காக நான் முதல்ல எடுக்கிறேன். உள்ளே வந்தோடனே ஒரு 3 பேர் ஃப்ரீயாக, 3-4 பேர் ஃப்ரீயாக உட்காரலாம். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் உட்காந்து அழகாக வந்து ஒரு ஹோம் தேட்டர் தான். ஆக்சுவலாக அவர் இப்போ வந்து இது டப்பிங் தேட்டராக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஹோம் தேட்டராக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்ரைலரும் நம்ம வந்து போட்டு காமிக்கலாம். இது ஃபுல்லாகவே சவுண்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டோர், இதுக்கு பின்னாடி தான் அந்த டோர் இருக்குது. வெளியில் காமிச்ச டோரு. இந்த டிவிக்கு பின்னாடி ஒரு கிளாஸ் ஜன்னல் காமிச்சிருப்பேன், அந்த ஜன்னல் டிவிக்கு பின்னாடி தான் இருக்குது. இந்த ரூமை தான் ரொம்ப லக்ஸரியாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ரூம் அவர் வந்து ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து 17 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. 17 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. நான் கூட வந்து பண்ண சார் 17 லட்சம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். தேட்டரில் இருக்கிற மாதிரி இருக்குது. தேட்டர் எஃபெக்ட் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து நிறையா வந்து ஒரு டப்பிங் பண்ணிட்டுருக்காரு உள்ள. சார் வந்து ஒரு கம்போசரும் கூட, அதனால் அழகாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரூமும் உங்களுக்கு கொடுப்பாங்க. பட் சில திங்ஸ் வந்து அதில் எடுக்கும்போது அதை கரெக்ட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. நம்ம இப்போ ஒரு சாம்பிளுக்காக ஒரு ட்ரைலர் மட்டும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்துருப்பீங்க ட்ரைலர் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. தேட்டர் உள்ள எஃபெக்ட் வந்து நான் உட்காந்து பார்த்தப்பே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ளே இருந்த ஒரு எஃபெக்ட் நல்லா இருந்தது. ஸ்பெஷலாக இந்த வீட்டுக்கு இந்த ரூமு. மேலே போகலாம், மாடி மேலே. ஸ்டேர் கேஸ் எல்லாமே வந்து டீ கூட்டு நல்ல நீட்டாக வீடு வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு திங்ஸ் கூட குறை சொல்ல முடியாது. 13 வருஷம் ஓல்டு வீடு, 17 வருஷம் ஓல்டு வீடு. பட் எங்கேயுமே ஒரு சின்ன கிராக் கூட நீங்கள் வீட்டில் பார்க்க முடியாது. புது வீடு மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியிலேருந்து அவுட் சைட் பார்க்கும்போது ஒரு வீடு காமிக்கிறாங்க அப்படின்னு தான் யோசிச்சிருப்பீங்க. உள்ளே வந்ததுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது மேலே வந்து இது ஒரு பெட்ரூம். மேலே வந்து ஃபஸ்ட் பெட்ரூம் நம்ம பார்க்குறோம். கிட்ஸ் இருக்காங்க. இதில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் இந்த ரூமை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கட்டில் போட்டதுக்கப்புறம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஃபுல்லி ஏர் கண்டிஷன், வீடு ஃபுல்லாகவே வந்து ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். இதில் ஜக்கோசி இருக்குது. குழந்தைங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். மேலே வந்து கைசர் கொடுத்துருக்காங்க. இந்த வாஷ் பேஷன் மெட்டீரியலாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து அவர் வீடு கட்டும்போது இம்போர்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய கபோர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு வந்து நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. கீழேயும் சரி மேலே வந்து மேலேயும் நல்லா வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இது பார்த்துடலாம். இங்கே வந்து ஒரு ஸ்டடி ரூம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கட்டில் போட்டதுக்கப்புறம் இங்கேயும் சின்னதாக ஒரு ரெண்டு சோஃபா மாதிரி சீட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபர்னிச்சர்ஸ். அதுக்கப்புறம் ஸ்பேஸ் எந்தளவுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். எல்லாமே என்னென்ன ஒரு பெட்ரூமில் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாமே அழகாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வச்சதுக்கப்புறம் எந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். கபோர்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து மூவபிள் டைப்பு. மேலேயும் ஸ்டோரேஜ் இருக்குது. உள்ளே வந்து ஒரு work from home office space வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு மேக்கப் கிளாஸ் இருக்குது. இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது, நம்ம பார்த்துடலாம். அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த அட்டாச்சு பாத்ரூம் நல்ல ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூம். ஷவர் ஏரியா தனியாகவும், இங்கே வந்து வாஷ் பேஷன். இந்த வாஷ் பேஷன் எல்லாமே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சிங்கப்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய பாத்ரூமும் கூட. உள்ளே வந்துருக்கும். இது வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸாக யூஸ் பண்ணுறாங்க. இங்கேயுமே உங்களுக்கு வந்து சிஸ்டம் எல்லாமே இருக்குது. இங்கேயே ஸ்பீக்கர், ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து எல்லாமே இருக்குது உள்ள உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு வார்ட்ரோப்பு. நிறைய பேர் கீழே மட்டும் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப ஹைட்டாக பண்ணிவிட்டு மேலே வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. லேடர்லாம் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன லேடர் வந்து வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. மெட்டீரியல் எடுத்துக்கிறதுக்கு எல்லாமே ஈஸியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து க்ளோஸர், இது க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே தெரியாது. இது க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே என்ன இருக்குன்றதே தெரியாது உங்களுக்கு. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே மேலே போகலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்ஸுக்கான பெட்ரூம். இது கிட்ஸ் பெட்ரூமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஸ்டடி ரூமாகவும் எடுத்துக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு கிட்ஸுக்கான ரூமு. ஏன்னா இதில் பாத்ரூம் அட்டாச்சு கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்டடி ரூமாகவும் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பியானோ இதெல்லாம் வந்து எடுத்துருவாங்க அவங்க.
இந்த வால்லாம் வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எங்கேயுமே ஒரு சின்ன கிராக் கூட நீங்கள் பார்க்க முடியாது. 17 வருஷம் ஓல்டுன்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு அழகாக வந்து வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அப்படியே மேலே போகலாம். மொட்டை மாடியில் இதோட வீடு முடிஞ்சிடல. மொட்டை மாடியில் சில விஷயங்கள் நம்ம நல்லா பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயம் கூட வீட்டுக்கு வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோடனே இங்கே பாருங்கள், இந்த லைட்டிங் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் வியூ ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மேலே வந்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து உள்ளே உட்காந்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கார்டன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த புத்தர் சிலையிலேருந்து எல்லாமே நைட்டில் நல்ல வந்து ஒரு நிலா வெளிச்சத்தில் இந்த புத்தர் இது நீங்கள் போட்டு சவுண்டு கேட்டிங்கன்னா அமைதியாக ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சவுண்டே உங்களுக்கு வந்து ரொம்ப மன அமைதியாக இருக்கும். அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. பெட்ஸுக்கு தனியாக ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி பண்ணியிருக்காங்க. பெட்ஸ் வளர்க்குறவங்க வந்து நீங்கள் பெட்ஸுக்கும் வந்து இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ செடிகள் வச்சுருக்காங்க. திடீர்னு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன தண்ணி எப்படி சப்ளை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்காங்க, ஆட்டோமேட்டிக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே அங்கங்கே பைப் லைன் இருக்குது. எல்லாமே அதுக்கு ஒரு டைமர் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை வந்து ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வந்து சப்ளை பண்ணிக்கும். அது இல்லாமல் இந்த பைப் லைன் முதல்ல யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ இருக்குன்னா இந்த பைப் லைனும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லா லைனுக்குமே நீங்கள் வந்துட்டு வாட்டர் வந்து சப்ளை பண்ணிக்கலாம். வாட்டர் சாஃப்ட்னர் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வாட்டர் ஃபஸ்ட்டு போர்லேருந்து வந்துட்டு வாட்டர் சாஃப்ட்னர் ஆகிட்டு அப்புறம் தான் டேங்குக்கு போகுது. ரொம்ப அழகாக இங்கே வந்து கார்டன் ஏரியாவுக்கும் ரொம்ப பிளான் பண்ணி போகிறாங்க. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காங்க. மேலேயும் பாருங்கள், நல்லா கிரில் பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து மெஷ் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வாட்ரு, மேலே வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே பாருங்கள், இங்கே வந்து ஒரு சர்வெண்ட் வந்து ஏற்கனவே இருந்திருக்காங்க வீட்டில். அவங்களுக்கு தங்குறதுக்காக ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அவங்க சர்வெண்ட் இல்லைன்றதால இது வந்து ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு சர்வெண்ட் இருக்காங்க அப்படின்னா இந்த ரூம் அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன் இருக்குது, ஒரு பெட்டு போட்டால் போதும், ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் அவங்களுக்கு போதும் சர்வெண்ட்டுக்கு. ஃப்ரீயாக அவங்க வந்து இந்த ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை தான் நீங்கள் மாடிஃபை பண்ணால் நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். இங்கே வந்து இப்போதைக்கு இவங்க வந்து ஜிம் ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜிம் எக்யூப்மெண்ட் மட்டும் அவங்க எடுத்துருவாங்க. ஜிம்மாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் இதை வந்து ஜிம்மாக யூஸ் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமாவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 17 லேக்ஸ் செலவு பண்ணி தான் இந்த ஷெட் அடிச்சிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே பாருங்கள், ஒரு ரெடிமேட் லேடரில் ஒன்று பண்ணி மேலே வந்து ஃபுல்லாகவே புக்ஸ், அவங்களோட புக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு லைப்ரரியாகவே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அழகாக இங்கே ஒரு சேர் போட்டு உட்காந்திங்கன்னா அமைதியாக வந்து புக்ஸ் படிச்சுட்டு கீழே போகலாம். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு பெரிய பீரோவே ஏற்றிருக்காங்க பாருங்கள், பெரிய பீரோவே ஏற்றிருக்காங்க. நல்ல ஒரு செட்டப் இது.
மொட்டை மாடி வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக பண்ணியிருக்காங்க. மேலே வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது. நல்ல அழகான ஒரு வீடு, ஈஸ்ட் தாம்பரத்தில் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு செல்லர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.38 crore, 2 கோடியே 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.